ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் பழமை வாய்ந்த அருளானந்தா கோவில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் அமைந்துள்ளது. பல்லடத்தில் மங்கள ரூட்டில் பழைய இந்தியன் பேங்க் அருகில் உள்ளது. எங்கு சென்றாலும் முதலில் மங்களகர நாயகன் விநாயகரை வழிபட்டுவிட்டு இந்த விநாயகருக்கு இடது பக்கமாக ஒரு சிறிய சிவன் லிங்கமும் நந்தியும் அமைக்கப்பட்டுள்ளது. பார்ப்பதற்கு அவ்வளவு அருமையாக உள்ளது. இக்கோவிலில் உள்ளே நுழைந்தாலே நமக்கு ஒரு அமைதி நிறைந்த மன ஊட்டம் அளிக்கும். இதை ஜீவசமாதி என்று கூறுகிறார்கள். எந்த சிவன் கோயிலுக்கு சென்றாலும் முதலில் நந்தி பகவானை வழிபட்டுவிட்டு பின்னரே சிவனை வழிபட வேண்டும். சிவனின் அருளாசி எனக்கு கிடைத்தது. உங்களுக்கும் கிடைக்க நன்றாக வேண்டிக் கொள்ளுங்கள். நானும் வேண்டிக் கொள்கிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திரு அண்ணாமலை ஜோதியே போற்றி, திருச்சிற்றம்பல நாயகா போற்றி போற்றி போற்றி. மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.